பாஜகவின் பிரச்சார பீரங்கி நம்முடைய பப்புஜி அவர்கள் சமீப காலமா ரொம்ப உக்ரமா பேசிட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய விஷயம் தான் இந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படிங்கிறது. இது வரைக்கும் நம்முடைய பப்புஜி அவர்கள் கையில் எடுத்த எந்த விஷயத்திலுமே ஜெயிச்சதே கிடையாது. எல்லாத்துலயுமே ரொம்ப ரொம்ப மோசமான முறையில தோத்துதான் போயிருக்காரு. ரொம்ப மோசமான முறையில தோத்துதான் போயிருக்காரு. அத மாதிரிதான் இந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பு விவகாரத்திலையும் தோக்க போறாரு. தோக்கறதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பு இருக்கு இல்லையா, இதன் மூலமா நம்முடைய பப்புஜி அவர்களுக்கு மிகப்பெரிய ஆப்பு வரப்போகுது. இதை முன்கூட்டியே புரிஞ்சுக்கிட்ட நம்முடைய பப்புஜி அவர்கள் மற்றும் இந்த காங்கிரஸ், என்டையர் காங்கிரஸ் பாத்தீங்கன்னா பப்புஜி அவர்களுடைய சொந்த தாத்தாவுடைய நினைவு நாளை கூட அனுசரிக்கவே இல்லை. அது ஏன் நம்முடைய பப்புஜி அவர்கள் ஏன் அப்படி பண்ணாரு, இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணங்கள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம்.
எங்க மேல வெறுப்பு வர காரணம் என்ன? அப்படி எஸ்டிபிஐ சுல்பிகார் அலிக்கெல்லாம் தெரியும். நீ மதம் பரப்புறாங்கன்னு அந்த RSS காரன் சொல்லி நாங்க பரப்பிட்டு தான் இருப்போம். வா என் கோயில்ல வா, என் ரெக்கார்டை பாரு, வருஷம் எத்தனை இந்துக்களுக்கு நான் ஞானஸ்நானம் கொடுத்திருக்கிறேன், உனக்கு சிராக்ஸ் காப்பி எடுத்தாரேன் பாரு. நாங்க மதம் மாற்றி கொண்டுதான் இருப்போம். வா பிள்ளைகளை எல்லாம் சேர்ப்போம், வா எங்க மதத்துல வா. இல்லையா? மார்க்கெட்டுக்கு போனா என்ன சொல்றான், மாங்காய் விற்கிறோம், இந்த மாங்காய் நல்லா இருக்கும், அந்த மாங்காய் நல்லா இருக்கும் தானே. நாங்க விற்கிற மதம் நல்லா இருக்கும் பிள்ளை, வாங்க படிக்கலாம், நல்ல பட்டங்களை பெறலாம், சபாநாயகர் ஆகலாம். அப்பாவு நாடார் சபாநாயகர் இல்லைன்னா இன்னைக்கு மணி அடிச்சுட்டு இருந்திருப்பார், இன்னைக்கு கணக்கு சொல்லிக்கிட்டு இருந்திருப்பார். அதுதான் எங்க மதம். நாங்க ரொம்ப பெருமைப்படுறோம்.
அப்பாவு நாடார் மதம் மாறினதுனால தான் அவர் இப்போ சபாநாயகரா இருக்காரு. அவர் மதம் மாறலனா மணி அடிச்சுட்டு தான் இருப்பாரு அப்படிங்கிற மாதிரி தமிழகத்தின் சபாநாயகரையே கேலி கிண்டல் பண்ற மாதிரி இந்த பாதிரியார் பேசியிருக்கார் இல்லையா. இவர் மேல நம்முடைய திராவிட மாடல் அரசானது ஏதாச்சும் நடவடிக்கை எடுப்பாங்களா? ஏதாச்சும் நடவடிக்கை எடுப்பாங்களா? ஆமா, நடவடிக்கை எடுத்துட்டு தான் மறுவேலையே பார்ப்பாங்க. சென்னையில ஏதோ ஒரு ஸ்கூல்ல மகாவிஷ்ணு அப்படிங்கிற நபர் குழந்தைங்க கிட்ட பாவ புண்ணியம் கர்மா குறித்தெல்லாம் ஆன்மீக கருத்துக்கெல்லாம் பேசிட்டு இருந்தாரு. அதெல்லாம் பேசினது தப்புன்னு இங்க இருக்கக்கூடிய ஊபிஎஸ்கள் மற்றும் இன்னும் ஒரு சில பேர்லாம் பயங்கரமா பயங்கரமா கொந்தளித்து போயிட்டாங்க. அதனாலேயே ஏர்போர்ட்ல கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் படைசூழ அந்த மகாவிஷ்ணு அப்படிங்கிற நபரை கைது செஞ்சிருக்காங்க. அவரை அத மாதிரி கைது செஞ்சிருக்காங்க. இது மாதிரி பேசின இந்த பாதிரியார் மீது இது மாதிரியான நடவடிக்கை எடுப்பாங்களா? இத்தனைக்கும் இதே பாதிரியார் தான் இதுக்கு முன்னாடி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களையும் பாரத மாதாவையும் ரொம்ப ரொம்ப தரைக்குறைவா கொச்சையா அசிங்க அசிங்கமாலாம் பேசினவர். இவர் மேல ஏதாச்சும் பெரிய அளவுல நடவடிக்கை எடுத்தாங்களா? இல்ல, பெருசா எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல. இன்ஃபேக்ட் நம்மளுடைய சபாநாயகர் அப்பாவு இருக்கார் இல்லையா, அவரே ஒரு கிறிஸ்துவ மேடையில சொல்லியிருந்தாரு, இந்த ஆட்சியானது நீங்க கொடுத்த ஆட்சி, கிறிஸ்துவர்களாகிய நீங்கள் கொடுத்த ஆட்சி, உங்களுக்கு தேவையான விஷயங்கள் ஏதாச்சும் இருந்ததுன்னா நீங்க என்கிட்ட சொல்லுங்க, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் உங்களுக்கு உடனடியாக அதை எல்லாத்தையுமே செஞ்சு கொடுப்பாரு அப்படிங்கிற மாதிரி சபாநாயகர் அப்பாவு அவர்களே சொல்லியிருக்காரு. அவர் மட்டும் கிடையாதுங்க, நம்முடைய அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கூட பாத்தீங்கன்னா I am a proud Christian அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காரு. சோ சிச்சுவேஷன் இப்படி இருக்கும் பொழுது இதை மாதிரி தெனாவட்டா திமிரா பேசக்கூடிய பாதிரியார்கள் மீது திமுக அரசு நடவடிக்கை எடுப்பாங்களான்னா கண்டிப்பா நடவடிக்கை எடுக்கவே மாட்டாங்க. சரி, நாம கண்டென்ட்டுக்கு வரலாம். 2014 பாராளுமன்ற தேர்தல் நேரத்துல பாத்தீங்கன்னா பாஜக மற்றும் RSS இவங்க ஒரு மதவாத அமைப்பு. இவங்க ஆட்சிக்கு வந்தாங்கன்னா, பாஜக ஆட்சிக்கு வந்தாங்கன்னா இந்தியாவுல இருக்கக்கூடிய சிறுபான்மையின மக்கள் நிம்மதியா இருக்க மாட்டாங்க, அவங்கள நிம்மதியா இருக்க விட மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நெரேட்டிவை காங்கிரஸ் செட் பண்ணியிருந்தாங்க. பட் அந்த நெரேட்டிவ் பெரிய அளவுல எடுபடல. பாஜக தான் வின் பண்ணிருச்சு. நம்முடைய பாரத பிரதமராக மோடி அவர்கள் தான் வந்தாரு. அப்புறம் அதே மாதிரி 2019 பாராளுமன்ற தேர்தல் நேரத்துல நம்முடைய பப்புஜி அவர்கள் கையில் எடுத்த விவகாரம் ரஃபேல் விவகாரம் தான். அந்த விவகாரத்தை ரொம்ப உக்ரமா நம்முடைய பப்புஜி அவர்கள் கொண்டு போயிருந்தாரு. எங்க பிரச்சாரத்துக்கு போனாலும் ரஃபேல்ல ஊழல், ரஃபேல்ல ஊழல் அப்படி மாதிரியே பேசிட்டு இருந்தாரு. ஆனா அது பெரிய அளவுல எடுபடவே இல்லை, செல்ஃப் எடுக்கவே இல்லை. இந்த விவகாரம் நீதிமன்றத்துக்குலாம் போச்சு. நீதிமன்றத்துல மண்டிட்டு மன்னிப்பு கேட்டு நம்முடைய பப்புஜி அவர்கள் வந்திருந்தாரு. இப்போ நம்முடைய பப்புஜி அவர்கள் கையில் எடுத்திருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படிங்கிறது தான். எப்போதும் போல இந்த விவகாரத்திலயும் நம்முடைய பப்புஜி அவர்கள் தோல்வியை தான் பார்க்க போறாரு. தோல்வியெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் உண்மையாலேயே நம்முடைய ராகுல் காந்தி யாரு அப்படிங்கிறத இந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பு மூலியமா மக்களுக்கு புரிய வந்துரும், தெரிய வந்துரும். நாம யாரு அப்படிங்கிறத மக்கள் தெரிஞ்சுக்க போறாங்க, மக்களுக்கு தெரிஞ்சிட போகுது அப்படிங்கிறதுனாலேயே தன்னுடைய சொந்த தாத்தாவுடைய நினைவு நாள கூட நம்முடைய ராகுல் காந்தி அவர்கள் அனுசரிக்கவே இல்லை. ஃபிரோஸ் காந்தி இருக்கார் இல்லையா, அவரு ரொம்ப ரொம்ப முக்கியமானவர். இந்திரா காந்தியோடைய கணவர் அவர். அது மட்டும் இல்ல, ராஜீவ் காந்தியோடைய தந்தை அவர். அது மட்டும் இல்ல, நம்முடைய சோனியா காந்தியா இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய மாமனார் அவர். அது மட்டும் இல்ல, நம்முடைய ராகுல் காந்தி மற்றும் பிரியங்கா ராபர்ட் வாத்ரா இருக்காங்க இல்லையா, இவங்களுடைய தாத்தா தான் ஃபிரோஸ் காந்தி அவர்கள். அப்பேற்பட்ட ஃபிரோஸ் காந்தி அவர்களுடைய நினைவு நாள் நேத்திக்கு தான் முடிஞ்சிருக்கு. 12 செப்டம்பர் 1912 ஃபிரோஸ் காந்தி பிறந்திருக்காரு. 8ஆம் தேதி செப்டம்பர் மாசம் 1960, அதாவது செப்டம்பர் 8 நேத்துக்கு பாத்தீங்கன்னா அவருடைய நினைவு நாள். அவருடைய நினைவு நாள்ல ராகுல் காந்தி அவர்களோ, சோனியா காந்தி அவர்களோ, பிரியங்கா ராபர்ட் வாத்ரா அவர்களோ, இல்லைன்னா காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய மூத்த தலைவர்களோ யாருமே அனுசரிக்கவே இல்லை. யாருமே அவருக்கான ஒரு ட்ரிபியூட் கூட பண்ணவே இல்லை. ஈவன் ஒரு ட்வீட் கூட யாரும் போடவே இல்லை. எல்லாத்துக்குமே முந்திரி கொட்டத்தனமா ட்வீட் போடுற கேரளா காங்கிரஸ் உடைய ட்விட்டர் அட்மின் ஃபிரோஸ் காந்தி அவருடைய நினைவு நாளுக்கு ஏன் ஒரு ட்வீட் கூட போடல, ஏன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இங்க சைட்ல போறேன், தயவு செய்து பாருங்க. 12ஆம் தேதி செப்டம்பர் மாசம் 1912 மும்பையில ஃபிரோஸ் காந்தி பிறந்திருக்காரு. 8ஆம் தேதி செப்டம்பர் மாசம் 1960 அவருடைய 47வது வயசுல நியூ டெல்லியில ஃபிரோஸ் காந்தி இறந்திருக்காரு. ஹார்ட் அட்டாக்கால இறந்திருக்காரு. ஃபிரோஸ் காந்தி அவருடைய குழந்தைங்க யார் யாருன்னா ராஜீவ் காந்தி மற்றும் சஞ்சய் காந்தி. ஓகேங்களா, ராஜீவ் காந்தி மற்றும் சஞ்சய் காந்தி. ஃபிரோஸ் காந்தி அவருடைய பெற்றோர்கள் யார் யாருன்னா ஃபரேதூன் ஜஹாங்கீர் காந்தி.
ஃபரேதூன் ஜஹாங்கீர் காந்தே. அப்புறம் ரத்திமாய் கமிசரையாட், ரத்திமாய் கமிஸ் what ever, இதுதான் அவங்களுடைய அம்மா பேர். ஓகேங்களா? அப்பா பேரு ஃபரேதூன் ஜஹாங்கீர் காந்தே, அம்மா பேரு ராத்திமாய். ஓகேங்களா? இது. அப்புறம் ஃபிரோஸ் காந்தே அவருடைய முழு பெயர் என்னன்னா Feroze Jehangir Gandhey. Feroze Jehangir Gandhey. ஓகேங்களா? ஃபிரோஸ் ஜஹாங்கீர் காந்தி அவருடைய மனைவி நம்முடைய இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள். அவங்க தான் முன்னாள் பிரதமரா இருந்தாங்க. இந்த ஃபிரோஸ் ஜஹாங்கீர் காந்தி அவர்களுடைய நினைவு நாள் தான் நேத்திக்கு போச்சு. நேத்திக்கு எந்த ஒரு காங்கிரஸ் நிர்வாகிகளும் அவருடைய நினைவு நாள அனுசரிக்கவே இல்லை, ஒரு ட்ரிபியூட் கூட பண்ணவே இல்லை. இப்போ உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், எதனால Feroze Jehangir Gandhey அவருடைய நினைவு நாள Feroze Jehangir Gandhey அவருடைய பேரனான ராகுல் காந்தி அவர்கள் அனுசரிக்கல, மற்ற காங்கிரஸ் நிர்வாகிகள் அனுசரிக்கல அப்படிங்கிறத உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்ச நாள் நீங்க பாருங்களேன், இந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிற ஒரு விவகாரத்தை நம்முடைய பப்புஜி அவர்கள் கைவிட்டுருவாரு. அப்படிலாம் நான் சொன்னேனா அப்படிங்கிற மாதிரிதான் இதுக்கப்புறமா அவர் ரியாக்ட் பண்ண போறாரு. நீங்க வேணா பாருங்களேன். இப்பதான் ரீசெண்டா பார்லிமெண்ட் செஷன் டைம்ல பாத்தீங்கன்னா நம்முடைய அனுராக் தாக்கூர் இருக்கார் இல்லையா, அவரு எல்லாருமே என்ன ஜாதி என்ன ஜாதி, நீ என்ன ஜாதி, அவன் என்ன ஜாதி அப்படி மாதிரிலாம் கேட்டுட்டு இருக்கீங்களே, முதல்ல நீ என்ன ஜாதி, உன்னுடைய ஜாதி என்ன அப்படிங்கிற மாதிரி பார்லிமெண்ட்ல ராகுல் காந்தி அவர்களை பார்த்து அனுராக் தாக்கூர் அவர்கள் கேட்டிருந்தாரு. அப்போ நம்முடைய ராகுல் காந்தி அவர்கள் பாத்தீங்கன்னா, நீங்க என்ன எப்படி வேணாலும் அசிங்கப்படுத்தலாம், எவ்வளவு கேவலமா வேணாலும் அசிங்கப்படுத்தலாம், இது மாதிரிலாம் நீங்க அசிங்கப்படுத்துறதுனால நான் ஒன்னும் வெக்ஸ் ஆக மாட்டேன், நான் தொடர்ந்து இந்த விவகாரத்துக்காக போராடுவேன் அப்படி மாதிரிலாம் பேசியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய பேரு ராகுல் காந்தி அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருந்தாங்க. எனக்கு என்ன புரியலன்னா, நம்முடைய ராகுல் காந்தி அவர்கள் தான் தொடர்ந்து ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி கத்திட்டு இருக்காரு. சரி ஓகேப்பா, உங்களுடைய ஜாதி என்னப்பா, நீங்க என்னப்பா அப்படின்ற மாதிரி கேட்டோம்னா எப்படி நீங்க அசிங்கப்படுத்தலாம், என்ன பார்த்து நீ என்ன ஜாதி நீ எப்படி கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் பேசிட்டு இருக்காரு. இவரு மத்தவங்களெல்லாம் பார்த்துட்டு நீ என்ன ஜாதின்னு கேட்பாரா, ஆனா இவரை பார்த்து யாருமே நீ என்ன ஜாதின்னு கேட்க கூடாதான். என்னங்க இது? இதுல எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்த விஷயம் என்னன்னா, தமிழகத்துல ஜாதி எதிர்ப்பு ஜாதி மறுப்புன்னு பேசக்கூடிய திமுகவினர் ராகுல் காந்தி அவர்கள் சொல்லக்கூடிய அந்த ஒரு விஷயத்துக்கு பயங்கரமா சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. எனக்கு அதுதான் உண்மையிலேயே புரியவே இல்லை. ஜாதி இல்ல, ஜாதியை ஒழிச்சிட்டோம், தமிழகத்துல ஜாதின்றதே கிடையவே கிடையாது, இங்க சரணமே கிடையாது அப்படி மாதிரிலாம் சொல்றாங்களே. அப்படி இருக்கும்பொழுது ராகுல் காந்தி அவர்கள் சொல்லக்கூடிய அந்த ஒரு கருத்துக்கு ஏன் இவங்க சப்போர்ட் பண்றாங்க தெரியல, உண்மையாலே தெரியல. சோ அவ்வளவுதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். இருக்கும். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.